Vithaigal iyakkam, இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். நேற்று ஒரு காணொலி போட்டிருந்தோம். அமைச்சர் தங்க கூந்தல் அவர்களுடைய தூண்டுதலின் பேரில் காவல்துறை விழுப்புரம் மாவட்டம் இருவேல்பட்டு மற்றும் அரசூர் சுற்றுவட்டார பகுதியில் இருக்கக்கூடிய மக்களின் மீது பொய் வழக்குகள் போட்டு அவர்களை கைது செய்ய முனைவதாக சொல்லி சாலை மறியலில் ஈடுபட்ட மக்களின் மீது அராஜக போக்கோடு தர தர தரன்னு பண்ணி இழுத்துட்டு போற மாதிரி இழுத்துட்டு போய் அரெஸ்ட் பண்ணது, பெண்களை கைது பண்ணது, பெண்களை தள்ளி விட்டது, பெண்களை வலுக்கட்டாயமா கையை பிடிச்சி ஒரு ஆண் காவலர்கள் இழுத்து செல்வது போன்ற காணொலிகளை எல்லாம் பேசி நம்ம நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் ஆண்களை கைது செய்வதை பற்றி மட்டும் தான் நம்ம போட்டிருந்தோமே தவிர பெண்களின் மீது இந்த காவல்துறை தொடுத்த அடக்குமுறையின் மீதோ பெண்களை தள்ளி விட்டதையோ பெண்களை தர தரன்னு இழுத்துட்டு போனதையோ நாம காணொலியா போடல. ஏன்னா பெண்கள் ஏதாவது கஷ்டப்படுவாங்களோ, ஒருவேளை அவங்க பிள்ளைகள் இருந்தாக்க அவங்க என்ன நினைப்பாங்க, அது ஒரு நிரந்தர பதிவா இருக்குமோ அப்படின்னு நான் நினைச்சேன். நேற்று மீண்டும் அங்க என்ன நடந்தது அப்படின்னு முழுமையா விசாரிப்பதற்கு விழுப்புரத்தை சார்ந்த நமது நண்பர்களிடம் தொடர்பு கொண்டு பேசிய போது, என்னங்க நீங்க ஆண்களை கைது பண்ணதை மட்டும் போட்டிருக்கீங்க, பெண்களின் மீது அவ்வளவு பெரிய வன்முறையை அவங்க பிரயோகிச்சிருக்கு பிரயோகிச்சிருக்காங்க, அவர்களை கைது பண்ணது மட்டும் இல்லாம தர தரன்னு இழுத்துட்டு போயிருக்காங்க, அந்த பெண்ணினுடைய இந்த ஷோல்டர்ல இந்த ரெண்டு இடத்துல இப்படி கையை வச்சு இப்படி தள்ளி விட்டு இருக்காங்க, அந்த கீழெல்லாம் விழுந்திருக்காங்க, சேலையெல்லாம் விலகி போயிருக்குது, இந்த மாதிரி அராஜகம் பண்ணிருக்கிறாங்க. இந்த அராஜக ஆட்சியை நீங்களும் மறைக்க பாக்குறீங்களா, ஏன் தோல் உரிச்சு காட்ட மாட்டீங்க, ஏன் மக்கள்கிட்ட இதை போட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு நம்ம நண்பர்கள் கேட்டதுக்கு அந்த வீடியோவை போடுறேன் பாருங்க.
சார், என்ன சார் நீங்க பண்றீங்க? நீங்க பண்றதெல்லாம் என்ன சார் இது?
பாத்தீங்களா, இதுதான் இந்த திராவிட மாடல் ஆட்சி, பெண்களை மதிக்கக்கூடிய லட்சணம், பெண்களின் மீது இவர்கள் கொடுக்கக்கூடிய மரியாதை இவ்வளவுதான். இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பெண்கள் என்பவர்கள் ஒரு போக பொருளாகவும் ஒரு கிள்ளுகிரையாகவும் தான் அவர்களுடைய கண்களுக்கு தெரிகிறார்கள் போல. அப்போ ஒரு பெண்ணை கைது பண்ணணும், ஒரு பெண்ணை விசாரிக்கணும்னாக்க பெண் காவலர்கள் அந்த இடத்துல இருக்கணும், சரிங்களா? அது கைது பண்றது சரியா தவறா என்பது அடுத்த கட்டம். அந்த பெண்ணை கைது செய்யணும், அந்த பெண்ணை போய் விசாரிக்கணும்னாக்க ஒரு பெண் காவலர் அந்த இடத்துல இருக்கணும். ஆனா பெண் காவலர்களே இல்லாமல் முழுமையாக வெறும் ஆண் காவலர்கள் மட்டும் போய் அந்த பெண்களை தர தரன்னு பிடிச்சி இழுத்துட்டு வந்தது, வண்டியில ஏறுமான்னு சொல்லி இழுத்துட்டு போறது, அந்த வண்டியில இருந்த ஒரு நபர் என்னங்க இப்படி பண்றீங்க, இப்படி இல்லாம அவங்க பண்ணுவீங்க அப்படின்னு அவரோட மனசாட்சியோட ஒரு கேள்வி அந்த இடத்துல கேட்கிறாரு. அது மட்டும் இல்லாம ஒரு பெண்ணை இப்படி ரெண்டு கையை வச்சு இப்படி தள்ளியும் விடுறாங்க.
இதெல்லாம் எத்தகைய அராஜக போக்கு இது? இது சட்ட விதிமுறை மீறல் இல்லையா? அந்த காவல்துறையின் மீது உரிய நடவடிக்கை எடுக்கணுமா இல்லையா? ஏன் முதன்மை ஊடகங்கள் இது மிகப்பெரிய செய்தியாக கொண்டு போக மாட்டேங்குது? என்னதான் அங்க பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு முழுமையாக அந்த விழுப்புரம் நண்பர்கள்ட்ட நாம கேட்கும் பொழுது அந்த நண்பர்கள் என்ன சொன்னாங்கன்னாக்க, கடந்த வருடம் பெஞ்சால் புயல் மழையின் போது வெள்ளம் பாதிக்கப்பட்ட மக்கள் அந்த சாத்தனூர் அணையை அறிவிப்பு இல்லாம திறந்து விட்டு கிட்டத்தட்ட மூன்று மாவட்டங்கள், திருவண்ணாமலை, விழுப்புரம், கடலூர், இது மூன்று மாவட்டங்களும் அந்த ஆற்றங்கரையோர தென்பெண்ணை ஆற்றங்கரையோர மக்கள் கடுமையான பாதிப்பை ஏற்படுத்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த அரசூர், இருவேல்பட்டு அதனை சுற்றி இருக்கக்கூடிய பதினெட்டு கிராமங்களிலும் கடுமையான மழை வெள்ளம் சூழ்ந்து கடுமையான அந்த வெள்ள பெருக்கால விவசாய நிலங்கள், ஆடு மாடுகள் எல்லாமே அழிஞ்சு போச்சு. அவங்க என்ன பண்ணாங்கன்னாக்க, சாப்பாடு கூட எங்களுக்கு சாப்பாடு இல்லைங்கன்னு சொல்லிட்டு தேசிய நெடுஞ்சாலையை மறிச்சு, சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையை மறிச்சு ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை வந்து முன்னெடுத்திருந்தாங்க. அவர்களை பார்த்து ஆறுதல் கூறுவதற்காக பொன்முடி, அமைச்சர் பொன்முடி அவர்கள் போறாரு. அங்க இருந்த மக்கள் தங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்கும் விதமாக, தங்களுடைய இயலாமை தெரிவிக்கும் விதமாக, தங்களுடைய கோபத்தை தெரிவிக்கும் விதமாக சேத்த வாரி அடிச்சுட்டாங்க. இந்த சேத்த வாரி அடிச்சது சரியான ஒரு சிலர் கேட்கறாங்க. சரிங்க, சேத்த வாரி அடிச்சது தப்பு தாங்க, சேத்த வாரி அடிச்சிருக்க கூடாதாங்க, அதுக்கு அடிச்சவங்களை கைது பண்ணுங்க, அடிச்சவங்களை தான் கைது பண்ணும். ஆனா அடிக்காதவர்களையும் அப்பாவி பொதுமக்களையும் வளைச்சு வளைச்சு கைது பண்றது, அந்த கிராம மக்களை தொடர்ச்சியாக அச்சுறுத்தலுக்கு உள்ளாக்குறதுக்கு, இரவு நேரங்களை போய் மிரட்டுறது, இது போன்ற வேலையெல்லாம் அந்த காவல்துறை பண்ணிருக்கு. ஏன் அரவிந்த் கெஜ்ரிவாலின் மீது மையெல்லாம் வீசலையா? மைய வீசினதுக்காக அந்த நபரை தானே கைது பண்ணாங்க. உள்ள பூந்து அந்த மொத்த ஊருமே அவன் குடியிருக்கிற மொத்த குடியிருப்பையுமே போய் கைது பண்ணாங்க. எத்தனையோ தலைவர்கள் மீது செருப்பு வீசப்பட்டிருக்கிறது. இந்திரா காந்தி இங்க வரும்போது திராவிட முன்னேற்ற கழகத்தினர் கல்லால அடிச்சு இந்திரா காந்தியுடைய மண்டையை உடைச்சு அங்கிருந்து ரத்தம் பீறிட்டு வரும்போது இதை பத்திரிகையாளர் கலைஞர்கிட்ட கேட்கும் போது அது மாதவிடாய் ரத்தமா கூட இருக்கலாம் அப்படின்னு நக்கலா பதில் சொன்னாரே கலைஞர் கருணாநிதி அவர்கள். அப்ப இப்படி வந்தவர்கள் இவர்கள் தான் பெண்மையை மதிக்கக்கூடியவர்கள். அப்ப இப்படி ஒரு அராஜக போக்கு அங்க நடத்திருக்காங்க. அப்போ டிசம்பர் மூணாம் தேதி அந்த மழை வெள்ள பாதிப்புகளை பார்வையிட சென்ற பொன்முடியின் மீது சேற்றை வாரி அடித்த போது அந்த பொன்முடி அவர்கள் அப்ப என்ன சொன்னார்னாக்க, பெருந்தன்மையாக சேற்றை வாரி அடித்தவர்கள் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனா நடந்தது என்னன்னாக்க, மீடியா முன்னாடி அப்படி சொல்லிட்டு பின்னாடி போய் ஏன்பா இந்த மாதிரி அடிக்கிற அளவுக்கு என்ன விட்டுட்டீங்கல்ல, அவங்க மீதெல்லாம் நடவடிக்கை எடுக்க மாட்டீங்களா அப்படின்னு காவல்துறை கடிந்து கொண்டதாக செய்தி வருகிறது. எப்படியே பொன்முடி வந்து மீடியா முன்னாடி சேத்தவாரி அடிச்சவங்க மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி போய் காவல்துறையிட்ட எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டீங்களே, என்ன சேத்தவாரி அடிச்சவங்க எவனும் உங்களால் கண்டுபிடிக்க முடியல, அந்த அளவுக்கு தான் உங்க பாதுகாப்பு லட்சணமா இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறையை டோஸ் விட்டுருக்கிறாரு பொன்முடி அவர்கள். அந்த கோபத்தை உடனடியாக செஞ்சாக்க மக்கள் வந்து உடனடியாக கோபிச்சுக்குவாங்க, அதனால கொஞ்சம் பொறுத்து செய்யுங்க, ஆற போட்டு செய்யுங்கன்னு சொல்லிட்டு பிரச்சனை சேருவாரி அடிச்சு ஒரு மாசம் ஆகுது. ஒரு மாசம் கழிச்சு அந்த சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடிய கிராம மக்கள், அதாவது இருவேல்பட்டு, அரசூர், அதன் சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடிய கிராம மக்களுக்கு தொடர்ச்சியாக காவல்துறையினர் தொந்தரவு கொடுத்திருக்காங்க. அவர்கள் மீது பொய் வழக்கு போடுவது, அவர்களை அச்சுறுத்துவது, மிரட்டுவது, இது போன்ற வேலைகளை செஞ்சிருக்காங்க. அப்ப எங்களுக்கு பொய் வழக்கு போடாதீங்க, கைது நடவடிக்கையை கைவிடுங்கன்னு சொல்லி ஒரு ஐம்பதற்கும் மேற்பட்டோர் மீண்டும் அந்த தேசிய நெடுஞ்சாலையில சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. அங்க போன அந்த காவல்துறை, ஏற்கனவே அந்த கிராம மக்களின் மீது கடுமையான கோபத்தில் இருந்த காவல்துறை அவர்களை அடிச்சு தர தரன்னு இழுத்துட்டு போயிட்டு சட்டையெல்லாம் கிழிச்சு அதை தடுக்க வந்த பெண்களை எல்லாம் இடிச்சு தள்ளி அந்த பெண்களையும் தர தரன்னு இழுத்துட்டு போயிட்டு காவல்துறை வண்டியில ஏத்தன காட்சியெல்லாம் நீங்க பாத்தீங்க.
அப்ப இதுதான் இந்த திராவிட மாடலுடைய லட்சணம். நாங்க என்ன கேட்கிறோம்னா, போராடிய மக்களுக்கு சேத்த அடிச்சவனை கண்டுபிடிங்க. பல அப்பாவிகளை வலுக்கட்டாயமா கைது பண்ண வேண்டிய அவசியம் உங்களுக்கு எங்க வந்தது? சேத்தவாரி அடிச்சவனை கைது பண்ண துப்புலனா விட்டுட்டு போங்க, அவங்க மீண்டும் மாட்டுவான், ஆதாரத்தோடு மாட்டுவான், அப்ப கைது பண்ணுங்க. எல்லாரையும் பத்தொன்பதோ கைது பண்றது என்பது எந்த மாதிரியான நடவடிக்கை? இதெல்லாம் கம்யூனிஸ்ட், மே பதினேழு இயக்கங்கள், இந்த மாதிரி மக்கள் இயக்கங்கள், மக்கள் அதிகாரம், இதை போன்ற இயக்கங்கள்லாம் மக்களுக்கு ஒரு பிரச்சனை களத்துல வந்து நிற்பாங்க. இந்த பிரச்சனை எல்லாம் எங்க போனாங்கன்னே தெரியல. ஒருவேளை சீட்டு பேரத்திற்காக அடக்கி வாசிக்கிறாங்களா என்னன்னு தெரியல. அப்ப இந்த கைது நடவடிக்கையை வலுக்கட்டாயமாக காவல்துறை எடுத்ததை எதிர்கட்சிகள் அத்தனையுமே கண்டித்திருக்கிறது. இத்தகைய கைது நடவடிக்கை என்பது கண்டிக்கத்தக்கதுன்னு. அப்ப இந்த நடவடிக்கை ஈடுபட்ட அனைத்து காவலர்களின் மீதும் உடனடி நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அமைச்சர் தங்க கூந்தல் அவர்களுடைய தூண்டுதலின் பேரில் தான் இத்தகைய செயல்களை காவல்துறையினர் அரங்கேற்றி இருக்கிறாங்க. இந்த மக்கள் கேள்விதாங்க கேட்டாங்க, போராடதாங்க செஞ்சாங்க. இவர்களை வந்து ஏதோ தேச விரோதிகள் மாதிரியும் தீவிரவாதிகள் மாதிரியும் கொள்ளையர்கள் மாதிரியும் குற்றவாளிகள் போன்ற ட்ரீட் பண்றீங்க. ஆனா உண்மையான குற்றவாளி அமைச்சர் தங்க கூந்தல் தான். அந்த தங்க கூந்தல் யாரு தெரியுமா? பொன்முடி. அதை தான் தங்க கூந்தல்னு சொல்றேன். தூய தமிழ்ல வந்து அந்த பொன் முடிக்கு முடிக்கு தூய தமிழ்ல போயிட்டாக்க அது வேற மாதிரி வார்த்தை வரும், அது நாகரிகமாக இருக்காதுன்னு சொல்லிட்டு தங்க கூந்தல்னு சொல்றேன். இந்த தங்க கூந்தல் தான் உண்மையான குற்றவாளி. மக்களுடைய பணத்தை, வரி பணத்தை ஆட்டையப்பட்ட குற்றவாளி, செம்மண்ணை திருடிய குற்றவாளி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணு வரைக்கும் நடந்த அந்த திமுக அமைச்சரவையில போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த பொன்முடி அவர்கள் ஒன்னு புள்ளி முப்பத்தி ஆறு கோடி ரூபாய் அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக சொல்லி அவர் மீது வழக்கு பதிவுப்பட்டு, அந்த வழக்கு பதிவு வந்து விழுப்புரம் மாவட்டத்தில் நடைபெற்று அங்கிருந்து வேலூர் மாவட்டத்துக்கு மாற்றப்பட்டு அந்த வழக்கிலிருந்து விடுவிக்கப்பட்டு இந்த விடுவிச்சது தப்புன்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றம் தாமாக முன் வந்து அந்த வழக்கை மீண்டும் எடுத்திருக்கிறது. அந்த வழக்குல குற்றவாளி அமைச்சர் பொன்முடியும் அவங்களுடைய மனைவியும் குற்றவாளியாக இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி பதினொன்னு ஆட்சி காலத்துல, திமுகவினுடைய ஆட்சி காலத்துல மீண்டும் அமைச்சராக இருந்த பொன்முடி அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, விழுப்புரம் மாவட்டம் பூத்துறை கிராமத்துல செம்மண் குவாரியில அளவுக்கு அதிகமான செம்மண்ணை அள்ளி இருக்கிறாரு. அந்த செம்மண் குவாரியை நான் நேர்ல பார்த்திருக்கேன். அதை நீங்களா பாத்தீங்கன்னு வச்சுங்க, குமார் குழி தோண்டி வச்சிருக்கானுங்கப்பா அப்படின்ற அளவுக்கு அவ்வளவு பெரிய குழிகள். மேல ஒரு ரோடு போகும், ரெண்டு பக்கமும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது அடிக்கு ஆழமான பள்ளம் ரெண்டு பக்கமுமே இருக்கும். நடுவுல ஒரு ரோடு போகும். அங்க கீழே இருக்கிற வீடுகள் எல்லாம் பார்த்தா சின்ன சின்னதா பொட்டி சைஸ்ல இருக்கும். அவ்வளவு ஆழத்துக்கு செம்மண்ணை திருடி விட்டு இருக்கிறாரு இந்த அமைச்சர் பொன்முடி. இந்த வழக்குலயும் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இவருக்கு மேல வழக்கு பதிவுப்பட்டது. கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு புள்ளி முப்பத்தி ஆறு கோடி ரூபாய் அரசுக்கு வருவாய் இழப்பு இவரால் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லி அப்பவும் இவர் மீது வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்குது. இவர் மீது மட்டுமல்ல, எம்பியாக இருந்த அவருடைய மகனான கௌதம சிகாமணியின் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்ப உண்மையான குற்றவாளி யாரு? இந்த அமைச்சர் தான் உண்மையான குற்றவாளி, இந்த தங்க கூந்தல் தான் உண்மையான குற்றவாளி, அவருடைய மனைவி தான் உண்மையான குற்றவாளி, அவருடைய மகன் எம்பியாக இருக்கக்கூடிய கௌதம சிகாமணி தான் உண்மையான குற்றவாளி. அப்ப இது போன்ற ஊழல் பெருச்சாளிகளை, திருடர்களை, மக்கள் வரி பணத்தை திருடி கொழுத்து தின்றவர்களை விட்டுவிட்டு சாமானிய மக்களை தீவிரவாதிகள் போல இந்த காவல்துறை கைது பண்ண வேண்டிய அவசியம் என்ன? அமைச்சர்னு பேரு போட்டுட்டாக்க அவன் குற்றவாளி இல்லைன்னு அர்த்தமா? மக்கள் பணத்தை திருடலன்னு அர்த்தமா? வெக்கமே இல்லாமல் அவன் அந்த காவல்துறை அவர்களுக்கு சல்யூட் அடிச்சுக்கிட்டு கார் கதவை திறந்து விட்டுக்கிட்டு அவருக்கு பாதுகாப்பு கொடுத்துட்டு இருக்கீங்க, அவருக்கு ராஜ மரியாதை, சிவப்பு கம்பள மரியாதை கொடுக்குறீங்க. ஆனால் தங்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்து தவிக்கக்கூடிய மக்களின் மீது பொய் வழக்குகள் போடுறீங்க. அந்த பொய் வழக்குகளை ரத்து செய்யுங்கன்னு சொல்லிட்டு அவர்கள் போராடினால் மேலும் அவர்களை குண்டுகட்டாக கைது செய்து சிறையில் அடக்குறீங்கனாக்க இந்த மக்களினுடைய ஜனநாயகம் எங்க போச்சு? இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு தான் பெண்களுக்கான பாதுகாப்பான அரசா? இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு தான் மக்களுக்கான அரசா? அப்ப முதன்மை ஊடகங்களும் இதை மிகப்பெரிய செய்தியாக மாத்தல, அதுவும் கடந்து போகுது. ஏன்னா ஸ்டாலின் என்ற முதலாளி கோபித்துக் கொள்வார், அவர்களிடமிருந்து வரக்கூடிய எலும்பு துண்டு கிடைக்காமல் போயிடும் சொல்லிட்டு அவர்களும் இதை கண்டுகொள்ளவில்லை. நீதிமன்றமும் மௌனம் காப்பது இந்த ஜனநாயகத்திற்கு நல்லதல்ல, மக்களுக்கும் நல்லதல்ல. மக்களுடைய கடைசி நம்பிக்கை நீதிமன்றம் தான். ஆனால் நீதிமன்றமும் இந்த விஷயத்துல மௌனம் காக்குது. எனவே நீதிமன்றம் தாமாக முன்வந்து அந்த காவலர்களின் மீது, அனைத்து காவலர்களின் மீதும் உரிய நடவடிக்கை எடுக்கணும், அவர்கள் மீதும் வழக்கு பதிவு செய்யணும், அவர்கள் உடனடியாக சஸ்பெண்ட் செய்யப்பட்டு அவர்களின் மீது விசாரணை நடத்தப்பட வேண்டும். பெண்களின் மீதான இந்த அத்துமுறைக்கு பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு உரிய நிவாரணம் வழங்கப்பட வேண்டும், உரிய நீதி கிடைக்க வேண்டும், அந்த மக்களின் மீது போடப்படக்கூடிய அந்த பொய் வழக்குகளை நிறுத்த வேண்டும் என நீதிமன்றம் தலையிட்டு இதுல உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையும் கூட. நன்றி.